தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்னாச்சுல தலையில கை வச்சுட்டு உட்காந்த மாதிரி இருக்கு?
தலை பயங்கரமா வலிக்கு, கண்ணெலாம் எரியுது, யானே தெரியல.
வேற நைட்டு ஃபுல்லா தூங்காம செல்ல நோண்டிட்டே இருந்தா தலைவலிக்கு தான் செய்யும்.
நான் நைட்லாம் கரெக்டாக தூங்கிடுவேன், சீக்கிரமே தூங்கிடுவேன்.
ஐயோ, நீ எப்படி தூங்குறன்னு உன் ஸ்லீப் ஸ்கோரை பார்த்துருமா?
ஸ்லீப் ஸ்கோரா? அது எப்படி பார்க்க முடியும்? நான் தூங்குன்னு ஒன்னால எப்படி பார்க்க முடியும்?
அதுவா ரெண்டாயிரம் ஒரு தலைவாணி வந்து அது எங்க இருக்கு?
இந்தா இருக்குலா.
ஆஹ் இந்த தலைவாணில தானே தூங்குற.
ஆமா.
இதை வச்சு நம்ம உன் ஸ்லீப் ஸ்கோரை தெளிவா பார்த்துடலாம்.
இந்த பிள்ளை வச்சா இதை வச்சு எப்படி பார்ப்ப?
இதுதான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் அனலைசர் பில்லோ. இதுல வந்து அட்வான்ஸ் சென்சார் கொடுத்துருக்கிறதுனால இது வந்து நம்மளோட ஸ்லீப் ஸ்லீப் சைக்கிள் ஃபுல்லாவே கண்காணிச்சிட்டே இருக்கும். நீ எப்போ தூங்குற, எப்போ எந்திக்கிற, தலைவாணில எப்போ படுக்கிற, உன்னோட ஸ்லீப் பிறண்டு பிறண்டு படுக்கும்போது ஸ்லீப் நல்லா இருக்கா இல்லையா, இது மட்டும் இல்லை கூடவே உன் ஹார்ட் ரேட் நல்லா இருக்கா, நீ நல்லா மூச்சு விடுறியா, ஆஹ் உன்னோட பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்கு போல எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி அதை அப்படியே அவங்களோட அப்ளிகேஷன்ல ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இல்லை இவ்வளோக்குள்ள காட்டுன்னு சொல்றியா? அது டிஸ்பிளே இல்லை, அப்ப எப்படி காட்டும்?
அதான் சொல்றோம்னா அதுக்காக அவங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்லீப் கம்பெனியோட ப்ராடக்ட் அப்படின்றனால SensAI Sleep Analyzer அப்படின்ற மாதிரியா ஒரு அப்ளிகேஷன் தந்திருக்காங்க. இதுக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா எல்லா டீட்டெயிலும் ஒரே இடத்துல காமிச்சிடும். இந்த ஆப்பை எடுத்து நம்மளோட தலவாணியோட ஒரு டைம் கனெக்ட் பண்ணிட்டோம்னு வையேன், இதுல காமிக்கல இந்த மாதிரி டேட்டா எல்லாமே நமக்கு காமிக்கும். எங்களோட அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சிம்பிளான இன்டர்ஃபேஸ். நீ பார்த்தனா தெரிஞ்சிருக்கும், மொத்த இன்டர்ஃபேஸே இவ்வளவுதான். உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கோரை காமிச்சிரும். ஸ்கோர் ஜீரோ தான் இருக்கு, என்னென்ன நீ தூங்குன. அது கீழே வந்து நீ வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் தூங்கியிருக்கேன்னு காமிச்சிருக்கு. மதியானம் பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணிக்குள்ளெல்லாம் எந்திரிச்சிட்டேன். அது கீழேயே உன்னோட ஹார்ட் ரேட் எந்த அளவு இருந்தது அப்படின்னு காமிக்குது. அது போக உன் பிரீத் லெவலையும் காமிக்குது. இங்கே பதினஞ்சுலேருந்து பதினாறு அளவுக்கு இருக்கு அப்படின்றது. ஸோ ஒரு நாளைக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு இவ்வளோ டீட்டெயில் தான் காமிக்கும். இது தவிர பெரிய டீட்டெயில் இருக்காது. அதே மாதிரி வேற நாள் நீ பார்க்கணும், ஏழாம் தேதி பார்க்கணும், அஞ்சாம் தேதி பார்க்கணும்னா இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல பாரு, உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கு, நீ வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தான் தூங்கியிருக்க அப்படின்றது. ஸோ டோட்டலாக இருபத்தஞ்சு நிமிஷம் தூங்கியிருக்க அப்படின்றத போட்டு உனக்கு வந்து ஸ்லீப் கிராஃப் தந்திருக்கு. ஸோ எந்த அளவு தூங்கியிருக்க அப்படின்ற தெளிவான டீட்டெயிலாக இங்கே கிராஃபில் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்த அப்படின்னா இதுலேயும் ஹார்ட் ரேட் டீட்டெயிலாம் இருக்கு. அப்படியே வீக் அப்படின்ற ஆப்ஷன்ல போயிட்ட அப்படின்னா ஃபர்ஸ்ட் உனக்கு ஸ்லீப் ஸ்கோர் வந்துருச்சு. சரியா? இதுதான் உன்னோட இந்த வாரத்தோட ஸ்லீப் ஸ்கோர். எண்பது பர்சன்டேஜ் ஸ்லீப் ஸ்கோர் வாங்கியிருக்கேன். வாரத்துக்குன்னு பார்த்தா நல்லா தான் தூங்கியிருக்கேன், நேற்று என்னமோ நடந்திருக்கு. இப்போ வந்து அது கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஸ்கோர் வந்து குட்டு அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஸோ இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ ரெகுலராக எத்தனை மணிக்கு தூங்க போற, ரெகுலராக ஒரு பத்தொன்பதுக்கு தூங்க போயிட்டு காலைல ஆறு மணிக்கெல்லாம் நீ ஷார்ப்பாக எந்திரிச்சிடுற அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஆனால் இர்ரெகுலராக தான் இருக்கு, அந்த டைம் கரெக்டாலாம் போகல, கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் அதில் காமிச்சிட்டு. அடுத்து ஸ்லீப்பிங் டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து ஆவரேஜாக எவ்வளோ இருக்கு அப்படின்றத காமிக்குது. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ ஸ்லீப்பில் நடுவில் உனக்கு வந்து எந்திரிச்சியா அப்படின்றத பார்த்துருக்கு. மூணு டைம் வந்து நீ எந்திரிச்சு போயிருக்க இந்த வாரத்தில், தூங்கிட்டு இருந்தாலும் நடுவில் எந்திரிச்சு போயிருக்கிறது ஒரு மூணு டைம் போயிருக்க. அது தவிர ஒரு கிராஃப் இருக்கு, இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்லீப்ல எவ்வளோக்குள்ள இருந்திருக்கு அப்படின்றத இந்த இதுல ரொம்ப டீட்டெயிலாக காமிக்கும். இந்த இடத்துல உனக்கு லோன் காமிக்கிறாங்களா, இதுல லோ மட்டும் இல்ல, லைட்டு, மீடியம்மு, டீப் ஸ்லீப்பு போல எல்லாமே இருக்கும். நீ வந்து சரியா தூங்கல அப்படின்றதா அதுல லோன் காமிச்சிருக்கு. ஏன்னா அதுலேயே போட்டிருக்கு பாரு, ஏழு பர்சன்டேஜ் தான் டீப் ஸ்லீப், மற்ற எல்லாம் ஒரு நார்மலான ஸ்லீப். ஸோ அதனாலதான் உனக்கு தலைவலி வந்திருக்கு.
இது தவிர மந்த்லி ரிப்போர்ட்டையும் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து நல்லா சூப்பர் அப்படின்னா நல்லா இருக்கு அப்படின்றது அர்த்தம். அது போக குட்டு, ஆவரேஜ், பேடு போல எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ எது எது வந்து நீ அதிகமாக வச்சிருக்க அப்படின்றத பார்த்துக்கோ. உன் ஸ்லீப் ஸ்கோர் வந்து நம்ம முன்னாடி சொல்லிட்டேன், எண்பது ஸ்லீப் ஸ்கோர். இது தவிர இதுலேயும் ஒரு மாசத்துக்கு நீ எப்படி தூங்கியிருக்க அப்படின்ற தெளிவான டீட்டெயில் எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். உனக்கு தேவைப்படுதுன்னா இதை கூட நீ பார்த்துக்கலாம். இதனால என்ன ஆகும்னா, நீ காலைல எந்திக்கியா, எந்திரிச்சோன்னா நம்ம உண்மையாக தூங்கினோமா இல்லையா இந்த மாதிரி தலைவலிக்கு அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு ஓகே நம்ம நல்லா தூங்கல போலான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஸ்னாப் காலைல எழுந்திரிச்சோன்னு எடுத்துனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு லேட்டஸ்ட் பில்லோ ஸ்லீப் கம்பெனிலேருந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருக்கு. எப்படி இருந்தது?
நல்லா தான் இருந்துச்சு. ஆனா எனக்கு டவுட்னா, சப்போஸ் நான் வந்து தூங்கவே இல்லை, அந்த ஆப் வந்து நீயே லாகின் பண்ணிருக்க, நான் லாகின் பண்ணிருக்கேன், நான் தூங்காத நீ கண்டுபிடிச்சிருவியா?
ம் ஆமாம், அந்த அப்ளிகேஷனோட ஐடியை வச்சு யாரெல்லாம் லாகின் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் நீ தூங்குறியா இல்லையா, எவ்வளோ நேரம் தூங்கியிருக்க அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு என்ன வாங்கி கொடு, நீ வந்து நைட்டு நீ குட் பை சொல்லிட்டு தூங்குனதுக்கு அப்புறம் அவ படுத்துட்டாளா இல்லை முழிச்சிருக்காளான்றதை தலைவாணி வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
அது வாட்ஸ்அப்லேயே லாஸ்ட் என்ன பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ஒரு
இல்ல வாட்ஸ்அப் லாஸ்ட் சீனை பிளாக் பண்ண முடியும்ல.
ஆ
பிளாக் பண்ணிட்டு இவன் தலைவாணில படுக்கலன்னு வையேன், நீ அந்த தலைவாணில படுத்தியா இல்லையா அப்படின்னு கேட்க முடியும் உன்னால, பாத்துக்கோ.
இருக்கு. ஆனா எனக்கு ஒரு பெரிய டவுட் என்னன்னா, நான் தூங்கும் போது நான் தலைவாணி இந்த பக்கம் இருக்கும், நான் முழிக்கும் போது தலைவாணி அடுத்த ரூம்ல இருக்கும். நான் எப்படி எங்க இறங்கி போறேன் அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அந்த அந்த மாதிரிலாம் ஒரு ஒன்றும் பண்ண முடியாது அந்த மாதிரி ஆட்களுக்கு. சரியா? தலைவாணில ஒழுங்கா தலை வச்சு தூங்குற அப்படின்னா இதனோட ட்ராக்கிங் அக்யூரசி எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டா இல்லை அப்படின்னாலுமே ஓரளவுக்கு நம்ம வந்து ரெகுலரா நல்லா தூங்குறோமா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு போதுமான லெவல்ல இருக்கு.
சரி, அந்த ஆப்ல சேட் பண்ற ஆப்ஷன் ஏதாவது உண்டா?
சேட்டு சேட்டு நீ ஏன் கேட்க மாட்டே, எல்லாம் கேட்ப.
சரி, ரெண்டு பேரும் கணக்கு பண்ண முடியும்னு சொல்லிட்டா, சரி ரெண்டு பேரும் சேட் பண்ற ஆப்ஷன் தான் நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
அதான் சொன்னமா, நான் சொன்னோமா, அதனால நீ இது கேட்ப இன்னும் கேட்ப, ஃபேப்ரிக் எப்படி இருக்கு, படுக்க நல்லா இருக்கான்னு கேட்டாலும் பரவாயில்ல.
ஆ ரெண்டு நாள் யூஸ் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு.
சரி அதெல்லாம் விட்றே, நீ எப்படி தூங்குன, நல்லா தூங்க முடிஞ்சுதா அதை மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஆ உண்மையே நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண தலைவாணியை விட இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, நல்லா தூங்குனேன்.
கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான ப்ரீமியம் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. குஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. தலைவாணி மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கு, மற்றபடி குஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்லீப்பும் நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்களும் உங்களோட நைட் தூங்குறமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கணும், உங்களோட ஸ்லீப் சைக்கிளை பெட்டர் ஆகும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா ஸ்லீப் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப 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 முக்கியம். இல்லைன்னா இவனை மாதிரி பாருங்க, தலை வலிக்கி அது வலிக்கி இது வலிக்கி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஸ்லீப் சைக்கிளை பெட்டராக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக உங்களோட ஸ்லீப்பை இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஸ்லீப் கம்பெனியோட ஸ்மார்ட் அனலைசர் பில்லோவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாருக்கும் ஏற்றது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களோட ப்ரைஸ்க்குள்ள கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதுசான ஒரு டெக்னாலஜி ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சரி, உன் ஸ்கோர் மொத்தத்தில் ஆகும் மொத்தத்தில் உன் ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்தியா?
நான் தூங்கினாதான் பார்க்க முடியும், ரெண்டு நாள் அதான் தூங்கவே இல்லையே.
அதே தான் அதே தான் உனக்கு ஸ்கோரே காணலை. இங்க பாரு, ஒழுங்கா தூங்கல. இங்க பாருல, ஸ்லீப் ஸ்கோர் ஜீரோன்னு காமிக்கல.
அதை நீ ஏன்ட
லாஸ்ட் வீக் அப்படின்னு பார்த்தோன்னா நான் ஒரு இந்த ஒரு சில நாள் தூங்கினதுனால, நல்லா தூங்கினதுனால லாஸ்ட் லாஸ்ட் வீக் ஸ்கோர் எண்பது வந்துருச்சு. உன் ஸ்கோரை பாருல, ஒரு மனசாட்சி வேணாமல, பாவம்ல கண்ணு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுல.
நான் தூங்க நீ ஏன்ட சொல்லக்கூடாது, எங்க வீட்டை மட்டும் சொல்லணும்.